உலகத்தின் இருக்கிற அந்த வியாதியை காட்டிலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் இருக்கிற அந்த மனவியாதின்னு ஒண்ணு இருக்கு பாருங்களேன். மனதில் கிடக்கிற நோய், யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாத சில அவல நிலைமைகள், இதனால எனக்கு நரகம்தான் தங்களை தாங்களே நினைச்சுக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு இயேசு வரும்போது ஜீவன் பெறுகிறார்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இன்றைக்கு இருக்கிற காலத்தின் மத்தியில அவங்க ஆடம்பரமாக வசதியாக வாழ்ந்தாலும், இப்ப நீங்களே இருக்கீங்க, எந்த ஆடம்பரம் எந்த வசதியோடு நீங்க வாழ்ந்தாலும் நிம்மதியோட வாழ்றீங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னா கொஞ்சம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா உங்களை யாருமே தொந்தரவு பண்ணல, உங்களை யாருமே வந்து எதுவுமே குறை சொல்லலை, எதுவுமே இல்லை. ஆனா உங்க மனசாட்சி உங்களை குறை சொல்லும். என்ன தெரியுமா? ஒரு காலத்துல இப்படி இருந்துட்டோமே அப்படின்னு. அதுதான் அந்த பாவத்தின் தன்மைகள். எவ்வளவு சம்பாத்தியம் இருந்தாலும் ஜீவன் இல்லை. எவ்வளவுதான் குடும்பத்தை சுற்றிலும் நலமானது இருந்தாலும், உங்களை புரிஞ்சுக்கிற ஆள் இருந்தாலும், உங்களுக்குள்ள ஏதோ ஒரு தவறு கிடக்கும்போது உங்களால நிம்மதியா சிரிக்க முடியல, நிம்மதியா தூங்க முடியல, நிம்மதியா சாப்பிட முடியல. ஆனால் அந்த தவறை நீக்குகிற கிருபாதார பலி கிறிஸ்து. அவர் உள்ளத்திற்குள் வந்த உடனே ஜீவன் வந்துருது. அதுல இருக்கிற சந்தோஷங்கள் தான் தேவ பிள்ளைகளுடைய பாடல்கள். இன்னைக்கு எத்தனை பாடல்கள், என் பாவங்கள் என் இயேசு மன்னித்து விட்டார், தம் மகனாய் இயேசு என்னை ஏற்றுக்கொண்டார். அதுல இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்குதே, அது மாபெரும் சந்தோஷம்.